கிருஷ்ணகிரி,சிங்காரப்பேட்டை, கல்லாவி பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை இன்ஃபோசிஸ் அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவாசிரமத்துடன் இணைந்து வழங்கினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள சிங்காரப்பேட்டை, கல்லாவி பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை இன்ஃபோசிஸ் அறக்கட்டளை ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவாசிரமத்துடன் இணைந்து வழங்கி வருகிறது. தமிழகத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்ஃபோசிஸ் அறக்கட்டளை ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவாசிரமத்துடன் இணைந்து ரூபாய் மூன்றாயிரம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை வழங்கி வருகின்றனர். அதன்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை வட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை வழங்கும் பணியை தொடங்கினர். இதுகுறித்து ஸ்ரீ ராமகிருஷ்ண சேவாசிரம சுவாமி ஜெகாபானந்த செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இன்ஃபோசிஸ் அறக்கட்டளை ஸ்ரீ ராமகிருஷ்ணா சேவாசிரமத்துடன் இணைந்து கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இயற்கை பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பல்வேறு உதவிகளை செய்து வருகிறோம். குறிப்பாக தமிழகத்திலும் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்கள், கடந்த ஆண்டு கனமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்களுக்கும் சென்னையிலும் நிவாரணம் வழங்கி வருகிறோம். அதன்படி பெஞ்சல் பாதிக்கப்பட்ட புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்குகிறோம். இதில் முதற்கட்டமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இன்று நேற்று ஆயிரம் பேருக்கு தலா ரூபாய் மூன்றாயிரம் மதிப்பிலான அரிசி, துவரம் பருப்பு, கோதுமை, மிளகாய், தனியாத்தூள், சாம்பார் தூள், சர்க்கரை, வேட்டி, சேலை, துண்டு உள்ளிட்டவை அடங்கிய பை வழங்கப்படுகிறது. இரண்டாவது கட்டமாக ஆயிரம் பேருக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும். இது முழுக்க சேவை நோக்கத்துடன் வழங்கப்படுகிறது என்றார். தொடர்ந்து கிருஷ்ணகிரி அருகே மோட்டூர், வேட்டியம்பட்டி, சிங்காரப்பேட்டை, கல்லாவியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை சுவாமி ஜெகாபானந்தா நேரில் சந்தித்து வழங்கினார். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.